இது மொழி ரீதியாகவும் ஒரு விஷயத்தை கிளப்புறாரோ முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புகிறது. இதையும் எப்படி புரிந்து கொள்ள, நீ எப்படி பாக்குறீங்க அதை?
ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்றுதான் நான் பார்க்கிறேன். உங்களுடைய மாநில மொழியிலே தான் எங்கே சென்றாலும் உங்களுக்கு பெயர் பலகை வைக்க வேண்டும் என்கிற புதிய வழிகாட்டுதலை தமிழ்நாட்டிலிருந்து நாம் காட்டி இருக்கிறோம். இந்த தொகுதி மறுவரைக்கு எதிரான குரலை உயர்த்திட வேண்டும் என்று முதலமைச்சர் வகுத்த வியூகம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லி என்று எல்லோரும் கருதி கொண்டிருந்தோம். ஆனால் இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கிற தலைநகர் சென்னை என்பதை இன்றைக்கு முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக உணர்த்தி இருக்கிறார். அமித்ஷா வாக்கு சுத்தமா என்று கேட்டால் சுத்தமில்லை. வாக்குறுதி கொடுத்தவர் யார்? அமித்ஷா. 10 லட்சம் பேர் அந்த குடியுரிமையை இழப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? அமித்ஷா. இப்போது தெரிகிறதா அமித்ஷாவினுடைய வாக்கு எத்தகைய சுத்தமான வாக்கு என்று? குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சு என்று கிராமத்திலே சொல்வார்கள். இவருடைய பேச்சு அன்றைக்கே போச்சு என்கிற நிலைமையில்தான் இவருடைய வாக்குறுதிகள் எல்லாம் இருக்கிறது. எனவே அமித்ஷாவை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि delimitation के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
இனி மோடி எந்த வியூகத்தை வகுத்தாலும் அதை தமிழ்நாடு முறியடிக்கும். தமிழ்நாட்டோடு இணைந்து இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் ஓரணியில் திரள்வார்கள் என்பதை இன்றைய கூட்டம் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
பிரதிநிதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். இந்திய ஜனநாயகத்தை காக்க நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டிருக்கிறோம் என்பதை இந்தியாவுக்கு உணர்த்துவதாக உங்களது வருகை அமைந்திருக்கிறது. இந்திய ஜனநாயகம் மற்றும் கூட்டாட்சி ஆகியவற்றை காக்க நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த முன்னெடுப்பில் இணைந்துள்ள அத்தனை பேருக்கும் நன்றி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிடக்க சிந்தனையாளர் திரு vallam Baseer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு முதல்வர் கூட்டியிருக்கிற மாநாடுங்கிறது இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கிறது. குறிப்பாக delimitation, அதாவது தொகுதி மறையறை வரைங்கிறது பல்வேறு மாநிலங்களை பாதிக்கும், குறிப்பாக மாநில உரிமையை பாதிக்கும், பிரதிநிதித்துவத்தை பாதிக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய கூட்டத்துல சென்னையில கூட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 3 முதல்வர்கள் வந்து விட்டார்கள். அது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கிறது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதலில் தென்னிந்தியாவின் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று சொல்லித்தான் முதலமைச்சர் இந்த delimitation என்று சொல்லப்படுகிற தொகுதி மறுவரையறை எப்படி மாநிலங்களை நசுக்குகிறது என்பது குறித்த எச்சரிக்கை மணியை அடித்தார். இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை என்று அவர் பேசி இருக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். கேரளாவில் சென்று திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடப் போவதில்லை, ஆந்திராவில் போட்டியிடப் போவதில்லை, ஒரிசாவில் போட்டியிடப் போவதில்லை.
ஏன் இதை தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று சொன்னால், அவர் சொன்னதற்கு பின்னால் ஒரு அரசியல் காரணம் இருக்கிறது. இன்றைக்கு கேரளாவிலிருந்து ஒரே ஒரு இடம்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்தது. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. அப்ப முற்று முதலுமாக நம்முடைய மாநிலம் எந்த கட்சி ஆளக்கூடாது, யார் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடாது என்று நினைத்தார்களோ அதற்கு நேர் எதிர்மாறாக இன்றைக்கு டெல்லியிலே ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய தலையெழுத்தை நாம் தீர்மானிக்கவில்லை, யாரோ ஒருவர் தீர்மானித்தார். அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமைப்பாடு இந்த இந்திய ஜனநாயகத்தில் தேர்தல் அரசியலில் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது துரதிருஷ்டவசமான சூழல். 40 இடங்களை பெற்றிருக்கிற இந்த நிலையிலேயே இதுதான் நிலை என்று சொன்னால், நம்முடைய நிலையை தொகுதி மறுவரையறை என்று உயர்த்தாமல் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாநிலத்திலிருந்து பிரதிநிதித்துவத்தை குறைக்க மாட்டோம் என்று பொத்தாம் பொதுவாக அமித்ஷா அவர்கள் பேசியதற்கு பிறகு வேறு மாநிலங்களிலிருந்து நீங்கள் இதே வாக்குறுதியை தருவீர்களா என்கிற கேள்வியை நாம் தமிழ்நாட்டிலிருந்து எழுப்பினோம். ஆனால் அதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. இந்த தொகுதி மறுவரையறை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்கிற குரலை மட்டும் முதலமைச்சர் உயர்த்தி இருந்தால் அது சுயநலமிக்க குரலாக இருந்திருக்கும். ஆனால் தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது என்று சொன்னார். கேரளாவிலே இதற்குண்டான பாதிப்பு, ஆந்திரா தெலுங்கானா மாநிலத்தில் இதற்குண்டான பாதிப்பு, கர்நாடக மாநிலத்தில் இதற்குண்டான பாதிப்பு, இவை எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் முதலமைச்சர் எச்சரிக்கை பண்ணி அடித்தார். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த பிரச்சனை எப்படி வியூகம் வகுக்கப்பட்டது என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் நசுக்கப்படுகிறதோ அந்த மாநிலங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த தொகுதி மறுவரைக்கு எதிரான குரலை உயர்த்திட வேண்டும் என்று முதலமைச்சர் வகுத்த வியூகம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லி என்று எல்லோரும் கருதி கொண்டிருந்தோம். ஆனால் இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கிற தலைநகர் சென்னை என்பதை இன்றைக்கு முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக உணர்த்தி இருக்கிறார். பல்வேறு முதலமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல செய்தி, பல மாநிலங்களில் சேர்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்காமல் இருந்தவர் ஒரிசாவினுடைய நவீன் பட்நாயக், பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சிக்கு மறைமுகமாக வக்காலத்து வாங்குகிறார் என்று விமர்சிக்கப்பட்டவர். அவருடைய குரலும் இன்றைக்கு இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒலித்திருக்கிறது. இந்த மாநில நசுக்குகிற நடவடிக்கைக்கு ஆதரவாக அவர் நிற்க வேண்டிய சூழலில் இருந்தாலுமே கூட அதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் தான். பல்வேறு மாநிலங்களினுடைய பிரதான தலைவர்களை ஒன்று கூட்டி இன்றைக்கு நம்முடைய தலைநகரில் ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்தி இருப்பதன் மூலமாக இனி மோடி எந்த வியூகத்தை வகுத்தாலும் அதை தமிழ்நாடு முறியடிக்கும், தமிழ்நாட்டோடு இணைந்து இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியவர்கள் ஓரணியில் திரள்வார்கள் என்பதை இன்றைய கூட்டம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக என்ன சாதித்து விட முடியும் என்று சிலர் கருதுகிறார்கள். நான் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை பார்க்க நேர்ந்தது. எடப்பாடி பழனிசாமி குறிப்பிடுகிறார், இதன் மூலமாக இந்தியாவினுடைய கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகளை கூட ஒருங்கிணைக்க முடியாத சூழலில் தானே முதலமைச்சர் இருக்கிறார் என்று கேட்கிறார். உண்மையிலேயே அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஒரு இயக்கத்தை வழிநடத்துகிற பொதுச் செயலாளர் என்கிற உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர், அதுவும் அதிமுக போன்ற மிகப்பெரிய மக்கள் சக்தி கொண்டிருக்கிற இயக்கத்தை வழிநடத்துகிறவர் இவ்வளவு அறிவிலியாகவா இருக்கிறார் என்று நினைக்கிற போது உண்மையிலேயே அந்த கட்சியினுடைய தோழர்களுக்காக பரிதாபப்பட வேண்டிய சூழல் தான் இருந்தது. என்ன நிலைமை என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே பல்வேறு கட்சிகள் அங்கம் வகிக்கலாம். இந்தியா கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு. ஆனால் மேகதாதுவின் குறுக்கே அணை கட்டுகிறார்கள் என்று சொன்னால் கர்நாடக காங்கிரஸ் கட்சி அதை ஆதரிக்கத்தான் செய்யும். இங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நம்மோடு சேர்ந்து கொண்டு எதிர்ப்பார்கள். நாம் காங்கிரஸ் கட்சியை அரியணை ஏற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் களம் காண்கிறோம், அது வேறு. ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு மேகதாதுவின் குறுக்கே அணை கட்டினால் அதை ஏற்போமா? நிச்சயமாக இல்லை. எனவே மாநில நலன் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சிகளாகத்தான் எல்லோரும் இருக்கிறோம். இந்த விஷயத்தில் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய சூழல் காங்கிரஸ் கட்சி போன்ற ஜனநாயக விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலமைச்சர் அதை ஒருங்கிணைக்கிற வேலையை செய்கிறார். இப்போது இருக்கக்கூடிய ஒரே எதிர்ப்பு என்ன என்று கேட்டால், வஞ்சிக்கப்படுகிற மாநிலங்களை நீங்கள் சமமாக உயர்த்துங்கள் என்கிற அந்த கோரிக்கை தான். அதற்கு காங்கிரஸ் கட்சியும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு செய்ய முடியுமா என்று கேட்கிறார். நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு செய்ய முடியாது என்றெல்லாம் இல்லை. நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் இது குறித்த விவாதம் வருகிற போது எதிர்ப்பை பதிவு செய்ய, நீங்க சட்டமன்றத்துல சம்பந்தமே இல்லாம பட்ஜெட் அன்னைக்கு வந்து ஊழல் நடந்துருச்சுன்னு பேசுறீங்களா, அந்த மாதிரி எதிர்ப்பை பதிவு செய்ய முடியாது. சம்பந்தமே இல்லாத விவாதங்களில் வந்து சம்பந்தமே இல்லாத செய்திகளை பேசி வெளிநடப்பு செய்கிறீர்களே, அது போல வெளிநடப்பு செய்ய முடியாது. இங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த நேரத்தில் எந்த எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த எதிர்ப்பை பதிவு செய்வார்கள். நிச்சயமாக நாடாளுமன்றத்தில் இந்த குரல் ஓங்கி ஒலிப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் வியூகம் வகுப்பார் என்பது உறுதி. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் என்று நாம் பார்ப்போம்.
முதல்வர்களுடைய வரவேற்பை பார்த்திருப்பீங்க, அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அது மிக முக்கியமான இன்னொரு விஷயம் பேசும் பொருள் என்ன மாதிரி இருக்குன்னா, ஒவ்வொரு முதல் பேர் பக்கத்துலயும் அந்தந்த தாய்மொழியும் பொறிக்கப்பட்டு அவர்கள் இருக்கையில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இது மொழி ரீதியாகவும் ஒரு விஷயத்தை கிளப்புறாரோ முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புகிறது. இதையும் எப்படி புரிந்து கொள்ள, நீ எப்படி பாக்குறீங்க அதை?
ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்றுதான் நான் பார்க்கிறேன். இப்போது இந்தியா முழுமைக்கும் பேசப்பட வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இங்கே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சிலர் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது மொழி எது வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று பேசிவிட்டு மூன்றாவது மொழி இந்தி தான் இருக்க வேண்டும் என்று கொள்ளைப்புற வழியாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். நேற்றைக்கு கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக, மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராக திகழ்கிற மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்கள் பள்ளி சிறார்களை அழைத்து வைத்துக் கொண்டு இந்தி படிக்கிறியா, இந்தி சொல்லித் தருகிறார்களா என்று கேட்கிறார். மூன்றாவது மொழி எதை வேண்டுமானாலும் படிக்கலாம் என்பதுதானே மும்மொழி கொள்கை. அதைத்தானே நீங்கள் இத்தனை நாட்களாக பேசினீர்கள். திடீரென எதற்காக நீங்கள் இந்தி படிக்கிறீர்களா என்று கேட்கிறீர்கள்? ஏன் உங்களுடைய மொழி சமஸ்கிருதம் படிக்கிறீர்களா என்று கேளுங்களேன். மாணவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம். அண்டை மாநிலத்தினுடைய மொழி தெலுங்கு படிக்கிறார்களா என்று கேளுங்கள், மலையாளம் படிக்கிறார்களா என்று கேளுங்கள், கன்னடம் படிக்கிறார்களா என்று கேளுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஒடிய மொழியை படிக்கிறார்களா என்றாவது கேளுங்களேன். ஏன் இந்தி மொழி என்று நீங்கள் சொல்கிறீர்கள்? அப்போ உங்களுடைய நோக்கம் தெல்ல தெளிவாக புலப்படுகிறது. தவளை தன் வாயால் கெடும் என்பதை போல ஹெச் ராஜா போன்றவர்கள் தங்களுடைய வாயாலேயே கெடுகிற காட்சிகளை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதற்கு ஒரு எச்சரிக்கை பணி அடிக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஐ ஓபனர் தமிழ்நாடு தான் என்று சொன்னாலுமே கூட இந்த கூட்டம் என்பது டீலிமிட்டேஷனுக்கு எதிரான கூட்டம் தான், இந்த தொகுதி மறுவரையறைக்கு எதிரான கூட்டம் தான். அதிலேயும் சூசகமாக ஒரு செய்தியை தமிழ்நாடு சொல்கிறது, உங்களுடைய மாநில மொழிக்கு உங்களுக்கு எல்லா விதமான அங்கீகாரங்களும் கிடைக்கப்பெற வேண்டும், உங்களுடைய மாநில மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கு தமிழ்நாடு பாதை சமைக்கிறது, தமிழ்நாட்டில் நாங்கள் அப்படித்தான் வைத்திருக்கிறோம், இங்கே இருமொழி கொள்கையை பின்பற்றுகிறோம் என்பதை சொல்லாமல் முதலமைச்சர் சொல்கிறார் என்பது மட்டுமல்ல செய்தி. உங்களுடைய மாநில மொழியிலேதான் எங்கே சென்றாலும் உங்களுக்கு பெயர் பலகை வைக்க வேண்டும் என்கிற புதிய வழிகாட்டுதலை தமிழ்நாட்டிலிருந்து நாம் காட்டி இருக்கிறோம். இனி டெல்லியிலே முதலமைச்சர்கள் மாநாட்டை கூட்டினால் நீ இந்தியிலும் ஆங்கிலத்திலும் எழுதி வைக்காதே, ஒன்று ஆங்கிலத்திலேயே எழுதி வை, எங்களுக்கு தெரியாத இந்தி மொழியில் நீ எழுதி வைக்காதே. இல்லை என்று சொன்னால் எந்த மாநில முதலமைச்சர் பங்கேற்கிறாரோ அந்த மாநில முதலமைச்சருடைய மொழியில் நீ எழுதி வை என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு திசை காட்டி இருக்கிறது. மொத்தத்தில் ஒன்றிய அரசு எந்த வியூகத்தை வகுத்தாலும் அதை முனைமழுங்க செய்கிற வியூகத்தை தமிழ்நாடு வகுக்கும் என்பது இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற கூட்டத்தின் மூலமாக சாட்சியாகி இருக்கிறது.
இன்னொரு விஷயம், தமிழிசை போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் அமித்ஷா சொல்லிட்டாரு இதுல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி, அப்படி இருந்தும் இவர்கள் பொய்யாக மீண்டும் மீண்டும் ஒரு முதல்வர் பொய் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், முதல்வர் சொல்வது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க இல்லையா, அதை கடந்து போக முடியுமா? அது பற்றி உங்க பார்வை.
பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசியலில் பயணிக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு, குறிப்பாக திராவிட மாடல் அரசை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு பொய் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அமித்ஷாவினுடைய வாக்குமூலம் என்ன? நாங்கள் தமிழ்நாட்டினுடைய தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்கிறார். நாங்களும் நீங்கள் தொகுதியை குறைக்கிறீர்கள் என்று சொல்லவில்லை. புரிதல் குறைபாட்டின் காரணமாக சிலர் அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நீங்கள் தொகுதியை மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்துகிறீர்கள். ராஜஸ்தான் மாநிலத்தில் தொகுதியை மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் உயர்த்துகிறீர்கள். குஜராத் மாநிலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்துகிறீர்கள். இங்கே மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்று சொன்னால், நாம் இங்கு இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்திலிருந்து நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், குடும்ப கட்டுப்பாடு என்பது எத்தகைய முக்கியமானது, கருத்தடை சாதனம் என்பது எப்படி பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், அதை எப்படி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இப்படியெல்லாம் படிப்படியாக இங்கே வியூகங்கள் வகுக்கப்பட்டு ஒன்றிய அரசு சொன்ன எல்லா விதமான வழிகாட்டு நெறிமுறையையும் பின்பற்றி இங்கே மக்கள் தொகையை நாம் கட்டுக்குள் வைத்திருக்கிறோம். ஆனால் அங்கே அப்படி அல்ல. ஒரு குடும்பத்தில் 7 பிள்ளைகள், ஒரு குடும்பத்தில் 11 பிள்ளைகள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பமாக இருக்கும், ஓலை குடிசையிலே இருப்பார்கள், அவர்கள் வீட்டில் 12 பிள்ளைகள். இப்படியெல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாமல் போன தரிகட்டு போன மாநிலங்களில் எல்லாம் இன்றைக்கு மக்கள் தொகையை கணக்கு காட்டி மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் உயர்கிறது என்று சொன்னால் ஏற்கனவே எங்களை போன்றவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டதை போல 40 இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட்டு விட்டது. இந்த மாநிலத்தில் அவர்களுக்கு முகமும் கிடையாது, முகவரியும் கிடையாது என்று ஓங்கி அறைந்ததற்கு பின்னால் ஒன்றிய அரசை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரம் அங்கே கோலோச்சும் என்று சொன்னால், மோடி அங்கே அதிகாரத்திலே இருப்பார் என்று சொன்னால், இந்த மாநில மக்களினுடைய குரலுக்கு என்ன மதிப்பு என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? 40 இடங்களை பெற்றிருக்கிற எங்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதியை நீங்கள் உயர்த்துகிற போது அந்த நாடாளுமன்ற தொகுதி எத்தகைய அடிப்படையில் உயர்கிறது? உத்தரப்பிரதேசத்திலே கூடுதலாக கிடைக்கிறது, ஆனால் எங்களுக்கு கூடுதலாக கிடைக்கப்பெறாது, எங்களுக்கு கூடுதலான இடங்கள் கிடைக்கப்பெறாது என்று சொன்னால் ஏற்கனவே நாங்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குரலுக்கு மதிப்பில்லாமலேயே போய்விட்டது. பின்னாளில் எங்களுடைய குரல் எந்த விதத்திலும் செவிசாய்க்கக்கூடிய ஒரு வலிமையை பெறாது என்று சொன்னால் இந்த மாநிலங்கள் எல்லாம் முற்றாக புறக்கணிக்கப்படாதா? இந்த உத்தரவாதத்தை அமித்ஷா கொடுத்திருக்கிறாரா? பிற மாநிலங்களில் நாங்கள் உயர்த்த மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறாரா? பிற மாநிலங்களில் உயர்த்துவதைப் போல தமிழ்நாட்டிலும் உயர்த்துவோம் என்று சொல்லி இருக்கிறாரா? மக்கள் தொகை தான் உங்களுக்கு கணக்கு என்று சொன்னால் அந்த மக்கள் தொகையை பெருக்குவதற்கு எங்கள் மாநிலத்தில் முடியாதா? எங்கள் வீடுகளில் பிள்ளை பெற மாட்டார்களா? எங்கள் வீடுகளில் பிள்ளையை பெற்று வளர்ப்பதற்கான தகுதி இல்லாத மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறதா? பிச்சை எடுக்கிற மாநிலங்களிலேயே வாய்ப்பு இருக்கிற போது எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி வைத்துவிட்டு the state infrastructure in the top level என்று சொல்லப்படுகிற உச்சபட்சமாக இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எங்கள் மாநிலத்தில் அது முடியாதா என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? நாங்கள் எங்களால் முடியும் என்று சொல்கிறோம், முடியாது என்பது அல்ல. ஆனால் இது அல்ல கிரைட்டீரியா, இது அல்ல நீங்கள் வைக்க வேண்டிய படிநிலைகள். வெவ்வேறு படிநிலைகளை வையுங்கள், எல்லை பரப்புகளை பாருங்கள், இதற்காக ஒரு குழு அமையுங்கள், முதலமைச்சர்களை அழைத்து பேசுங்கள், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கள், எல்லோருடைய கருத்தையும் கேளுங்கள். அதன் பிறகு இந்த delimitation என்கிற இந்த ஒரு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துவதற்கு முன்வாருங்கள். இவற்றையெல்லாம் செய்யாமல் தென் மாநிலத்தை மட்டுமே குறிவைத்து, பாஜக ஆளாத மாநிலங்களை மட்டுமே குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு வியூகத்தை வகுக்கிறது என்பதை முதல் முதலில் முதலமைச்சர் அம்பலப்படுத்தி விட்டார். வேறு எந்த தலைவரும் அதை பேசவில்லை, வேறு எந்த மாநில முதலமைச்சரும் அதை பேசவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் அதை பேசியிருக்கிறார். எனவே இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்று சொன்னால், யாருமே பேசாத செய்தியை ஸ்டாலின் பேசிவிட்டாரே, எந்த மாநிலமும் ஒலிக்காத எச்சரிக்கையை தமிழ்நாடு ஒழித்து விட்டதே என்கிற அந்த பதைபதைப்பில் தான் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா வாக்கு சுத்தமா என்று கேட்டால் சுத்தமில்லை. ஏனென்று சொன்னால், பஞ்சாப் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்தில் பேசுகிற போது அமித்ஷா பேசிய காணொளிகள் இன்றைக்கும் இருக்கிறது. விவசாயிகளுக்கு ஆதரவான அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு.
விவசாயிகளில் ஒருவராகத்தான் மோடி உங்களுடைய பிரதமராக இருக்கிறார். எனவே விவசாயிகளுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை இந்த அரசு ஏற்படுத்தாது என்கிற உத்தரவாதத்தை அவர் கொடுத்தார். கொடுத்த அடுத்த ஓராவது ஆண்டு நாடாளுமன்றத்தில் புதிய வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். வீதிக்கு வந்தார்கள் விவசாயிகள். விவசாயிகளுடைய போராட்டத்தின் காரணமாக அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. உத்தரவாதம் கொடுத்தது யார்? அமித்ஷா. அந்த சட்டத்தை நிறைவேற்றியது யார்? அமித்ஷா. புதிய குடியுரிமை சட்டம் வந்தால் ஒரு இந்தியருக்கு கூட பாதிப்பு வராது, இதை பேசியது யார்? அமித்ஷா. அஸ்ஸாமிலே புதிய குடியுரிமை சட்டம் வருவதற்கு முன்பாகவே 10 லட்சம் பேர் குடியுரிமையை இழந்து போனார்களே, அந்த 10 லட்சம் பேர் இந்தியர்கள் இல்லையா? வாக்குறுதி கொடுத்தவர் யார்? அமித்ஷா. 10 லட்சம் பேர் அந்த குடியுரிமையை இழப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? அமித்ஷா. இப்போது தெரிகிறதா அமித்ஷாவினுடைய வாக்கு எத்தகைய சுத்தமான வாக்கு என்று? குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சு என்று கிராமத்திலே சொல்வார்கள். இவருடைய பேச்சு அன்றைக்கே போச்சு என்கிற நிலைமையில்தான் இவருடைய வாக்குறுதிகள் எல்லாம் இருக்கிறது. எனவே அமித்ஷாவை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. தமிழ்நாடு எப்போதுமே prevention is better than cure என்று சொல்லப்படுகிற வருமுன் காக்கிற மாநிலமாக இருந்திருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தையும் சேர்த்து காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு எங்களிடத்திலே இருக்கிற காரணத்தால் நாங்கள் இந்த எச்சரிக்கை மணியை அடித்து எல்லோரையும் ஊருக்கு முன்னால் கூட்டி இந்த பிரச்சனை குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
இது வந்து வெறும் ஒரு 3 முதல்வர்கள் நேரடியாக வந்திருக்கிறார்கள், மற்ற முதல்வர்கள் ஆதரவு வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலை இந்திய கூட்டணிக்கு எப்படி ஒரு கூட்டமைப்பு உருவாகிறதோ அதுபோல்தான் அந்த delimitation கூட்டத்திற்கு முதல்வர் ஒரு அடிக்கலை நாட்டிட்டார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. இது இந்தியா முழுக்க பேச துவங்கி இருப்பதும் இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்றும் சொல்ல தோன்றுகிறது. அதே போல் நீங்க வைக்கக்கூடிய ஒரு பல்வேறு டேட்டாவுடைய வாக்குறுதிகள் என்னவா நின்றது, கடைசியில் எப்படி மாறியது என்ற குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோடு முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.